பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் ராணுவம் இப்ப இன அழிப்பை ரொம்ப உக்கரமா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகளை நம்ம பார்த்து வரோம். இந்த நிலையில நம்ம போன காணொலியிலே சில விஷயங்கள் பார்த்திருந்தோம். ஹமாஸுக்கும் அமெரிக்காவுக்கும் இப்ப டைரக்டா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்றது மாதிரி பார்த்தோம். இஸ்ரேலுக்கு சார்பா அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஸ்டீவ் விட்காஃபும் அப்புறம் வந்து ஹமாஸும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு மத்தியஸ்தம் பண்ணி யார் நடத்தி வைக்கிறாங்கன்னா கத்தாரும் எகிப்தும், இந்த இரண்டு அரபு நாடுகளும் சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தையை இப்ப நடத்தி கொண்டிருக்காங்கன்ற செய்திகளை நம்ம பார்த்தோம். இந்த பேச்சுவார்த்தைகள்ல அமெரிக்கா வந்து இஸ்ரேலை கூப்பிடவே இல்லை. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து இப்ப இஸ்ரேல் ராணுவத்திற்கு வந்து யுத்தம் நடத்தணும், யுத்தம் நடத்தி மக்களை கொல்லணும்ன்ற எண்ணத்துல இருக்கிறானுங்க. இவனுங்க யுத்தத்தை நிறுத்தணும்ன்ற எந்த ஒரு எண்ணத்திலையுமே இவனுங்க கிடையாது. சோ இவனுங்களை வச்சுட்டு நம்ம பேச்சுவார்த்தை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேக்கா இஸ்ரேலை கழட்டி விட்டாங்க. நாங்க டைரக்டா ஹமாஸோட பேசிக்கிறோம், பேச்சுவார்த்தைகளை முடிச்சுக்கிறோம், அப்புறம் நான் சொல்றதை நீ கேட்கணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து கொஞ்சம் மிரட்டல் எல்லாம் நெத்தன்யாவை விட்டுருக்கிறாரு. எப்படி எது போனா எப்படி போனாலும் ரெண்டும் ஒரே குளத்துல ஒரு மட்டைங்க தான். ஆனா வந்து ஒரு போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் ஆர்வம் காட்டிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப். அப்புறம் வந்து கத்தார், எகிப்து, இந்த மூன்று நாடுகளும் ரொம்ப ஆர்வம் காமிச்சிட்டு இருக்கிறாங்க எப்படியாவது இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு. இதற்கிடையில ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று ரெடி பண்ணாங்க, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட். ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா யுத்த நிறுத்தத்துக்கு நாங்க தயார் அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று ரெடி பண்ணாங்க. ஸோ அதுல என்ன இருக்குன்றதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் ஹமாஸ் ரொம்ப தெளிவா ரொம்ப அழகா இந்த போரை நடத்தி கொண்டு போறாங்க, அந்த மக்களை கைவிடாம பாத்துக்கிறாங்கன்றதுக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா வரணும்ன்றத நம்ம எல்லாருமே வேண்டிப்போம். முதல்ல இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துல ஹமாஸ் என்ன கொடுத்திருக்காங்க அமெரிக்காக்குன்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 60 நாள் யுத்த நிறுத்தம் முதல்ல நடக்கணும், அது தற்காலிகமா நடக்கணும். அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல 4 உயிருள்ள பணைய கைதிகளை முதல் நாள்லயும், அப்புறம் 30வது நாள்ல 2 உயிருள்ள பணைய கைதிகளையும், அப்புறம் 60வது நாள்ல 4 உயிருள்ள பணைய கைதிகளையும் இப்படி பிரிச்சு கொடுப்போம். முதல் நாள், 30வது நாள், 60வது நாள், இந்த 3 நாட்களை நாங்க உயிருள்ள பணைய கைதிகளை கொடுப்போம். அதற்கப்புறம் 10வது நாள்ல 3 பிணங்களை கொடுப்போம், 30வது நாள்ல 2 பிணங்களை கொடுப்போம், 50வது நாள்ல 3 பிணங்களை கொடுப்போம். இந்த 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 8 பிணங்களுமே ஹாஸ்டேஜஸா இருந்தவங்க, இஸ்ரேல் ராணுவம் நடத்தின தாக்குதல்ல கொல்லப்பட்டவங்க. அது இவர்கள் எல்லாமே இஸ்ரேலியர்கள் தான். சோ இவர்களையுமே நாங்க இந்த காலகட்டத்துல நாங்க கரெக்டா கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி முதல்ல ஹமாஸ் சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டா இந்த 60 நாள்ல நடந்து முடிஞ்சிடணும். இப்போ இந்த நாங்க பணைய கைதிகளை ரிலீஸ் பண்றப்போ உங்களுடைய எந்த ட்ரோனோ அப்புறம் வந்து எந்த விதமான இந்த ஆராயக்கூடிய எந்த வகையான பொருட்களும் ட்ரோன்களும் இந்த காசா வான்பரப்பு மேல சுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க ட்ரோன் மூலமா எங்களை கண்காணிச்சு எங்களோட ஹாஸ்டேஜஸ் எல்லாம் நீங்க எந்த பங்கர்ல வச்சிருக்கீங்க நீங்க பாத்துருவீங்க. சோ வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த 60 நாளும் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் உங்களுடைய ட்ரோன்கள் அப்புறம் உங்களோட விமானம் எல்லாம் வான்பரப்புல, காசா வான்பரப்புல பறக்கிறதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம். இதெல்லாம் முதல்ல நீங்க ஒத்துக்கணும். அப்பதான் உங்களுடைய பணை கைதிகளை நாங்க நல்ல விதமா இந்த 60 நாள்ல கொடுத்து முடிக்க முடியுன்ற மாதிரி முதல்ல இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை அதுல சொல்லியிருக்கிறாங்க. சோ இதை வந்து நாங்க எங்க சைட்ல இருந்து பண்ணுவோம், இதுக்கப்புறம் நீங்க உங்க சைட்ல இருந்து என்ன பண்ணணும்ன்றத சொல்றேன் கேளுங்களேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. முதல்ல எடுத்த உடனே மொதல் பால் 6 அடிச்சிருக்காங்க. என்னன்னா, உங்களோட சிறையில இருக்கிற 1111 அப்பாவி பாலஸ்தீனிய கைதிகளை முதல்ல விடுவிக்கணும் அப்படின்ற மாதிரி முதல் கோரிக்கையா வச்சிருக்கிறாங்க. முதல் பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். ஹமாஸ் முதல் பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாங்க. இந்த சிறை கைதிகள் பல பேர் பாலஸ்தீனத்தில் உள்ள அப்பாவிகள் இன்னும் சிறைகள்ல இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே மிகப்பெரிய தலைவர்கள் கூட இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் எல்லாமே விடுவிக்கணும்ன்ற மாதிரி 1111 பேர் விடுவிக்கணும்ன்ற மாதிரி ஒரு கோரிக்கையை முதல்ல வச்சிருக்கிறாங்க. இரண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அனைத்து மனிதாபிமான உதவிகள், அதாவது உணவு, தண்ணீர், மருந்துகள், இது எல்லாமே கொடுக்காம நீ அநியாயம் பண்றீல, இது எதுவுமே நீ எங்களுக்கு கொடுக்காம மக்களை பசியால போட்டு கொன்னீல, இது இனிமேல் நடக்கக்கூடாது. இந்த 60 நாள்ல எல்லா நாளுமே உள்ள வரணும், எதுவுமே தடை இல்லாம உள்ள வரணும் அப்படின்றத முதல்ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், அப்புறம் வந்து UNRWA, UNICEF, இந்த மாதிரி பொது அமைப்புகள் தான் உணவு விநியோகம் பண்ணணும். ஏன்னா நீ என்ன பண்ற, இஸ்ரேல் ராணுவம், இந்த கோழைகள் ராணுவம் என்ன பண்றீங்க, உணவு நீங்க பொதுமக்களுக்கு கொடுக்குறோன்ற பேர்ல அந்த மக்கள் அங்க வர வச்சு ஒரு டெத் ட்ராப் செட் பண்ணி அந்த மக்களை சுட்டு கொல்றீங்க. பசிக்காக உணவு தேடி வந்தவர்களை நீங்க சுட்டு கொல்றீங்க. ஸோ இந்த மாதிரி வேலை வச்சுக்க கூடாது. இனிமேல் பொது அமைப்புகள் தான் காசாக்குள்ள வந்து உணவு கொடுக்கணும்ன்ற மாதிரி ரெண்டாவது பாயிண்டா சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் தான் ஹைலைட்டடான விஷயம் என்னன்னா, இப்ப காசாவை கிட்டத்தட்ட முழுவதுமா இடிச்சு வச்சிருக்கீங்களா, இதுக்கான அனைத்து கட்டுமான உதவிகளும் முதல் நாள்ல இருந்தே உள்ள வர ஆரம்பிச்சிடணும். அதாவது சிமெண்ட், கல், சிமெண்ட், அந்த செங்கல், இது எல்லாமே உள்ள வந்துடணும். எங்களோட கட்டுமான உதவிகள் நீங்க செஞ்சு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து கரண்ட், காசால முழுவதுமா கரண்ட் வசதி இல்லாம ஆக்கி வச்சிருக்கிறீங்க, கரண்ட் வசதிகள் உள்ள வரணும். மூணாவது வந்து இன்டர்நெட் வசதிகள், இந்த தொலைத்தொடர்பு இது எல்லாமே நீங்க கட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. உடனடியா அதற்கான அனைத்து முனைப்பாடுகளும் எடுக்கணும். நீங்க டவர்களை கட்டணும், எங்களுக்கு தேவையான நெட்வொர்க்கிங் வசதிகளை நீங்க பண்ணி கொடுக்கணும்ன்ற மாதிரி அடுக்கடுக்கான சூப்பரான கோரிக்கைகளை முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீ என்ன பண்ணிருக்கிற, காசால இருக்கிற அனைத்து மருத்துவமனைகளையும் இடிச்சு வச்சிருக்கிற, அதை செயல்படாத முடியாத அளவுக்கு நீ பண்ணி வச்சிருக்கிற. அப்புறம் சுகாதார மையம், பள்ளிவாசல், பாடசாலைகள், அப்புறம் வந்து மக்கள் உணவு சாப்பிடுற போய் பேக்கரியெல்லாம் நீ அழிச்சு வச்சிருக்கிற. இது எல்லாத்தையுமே நீ எனக்கு கட்டி கொடுக்கணும்ன்றாங்க. அதாவது எப்படியா, மருத்துவமனையை கட்டி கொடுக்க சொல்றாங்க, சுகாதார அமைப்பை மையத்தை கட்டி கொடுக்க சொல்றாங்க, பள்ளிவாசல் கட்டி தர சொல்றாங்க, பாடசாலை, பேக்கரின்னு நீ இடிச்ச எல்லாத்தையும் நீ தானே இடிச்ச நாய, எல்லாத்தையும் நீ தானே கட்டி கொடுக்கணுன்ற மாதிரி அந்த ஒப்பந்தத்துல வச்சிருக்கிறாங்க. அடுத்தது என்னன்னா ரஃபா பார்டர். இந்த ரஃபா பார்டர்ன்றது காசாவுடைய ஒரு மிக முக்கியமான பார்டர். இதுதான் காசாவுடைய கேட்னு கூட சொல்லலாம். அப்பாற்பட்ட கேட்டை இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் கையில வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவனுங்க தான் இந்த உணவு ட்ரக்குகள்லாம் உள்ள விடாம அந்த ரஃபா பார்டர்லயே மறைச்சு வச்சிருக்காங்க. இந்த வேலை இனிமேல் வச்சுக்கூடாது. ரஃபா பார்டர் காசா எங்களுடைய நிலம், ரஃபா பார்டர் எங்களுடைய நிலம். அந்த இடத்துல நாயை நீ ஏன்டா உட்காந்துருக்கிற, இனிமேல் அந்த இடத்துல நாங்க தான் உட்காந்துருப்போம். அந்த இடத்துல இருந்து முதல்ல இஸ்ரேல் துருப்புகள் எல்லாம் வெளியே பண்ணி எந்த ஒரு நாயும் இஸ்ரேல் நாயும் ரஃபா பார்டர்ல இருக்கக்கூடாது. அந்த பகுதிகளில் எந்த உணவு வந்தாலும் அதை நாங்க பாத்துக்குவோம். இனிமேல் அந்த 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 பார்டர் ஃபுல்லா நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேலதிகமா எல்லா வீடுகளையும் நீ இடிச்சு வச்சிருக்கீல்ல, காசா மக்கள் அப்பாவி மக்களோட வீட்டை இடிச்சு வச்சிருக்கீல்ல, இந்த 60 நாளுக்குள்ள நீ அந்த வீடுகளை கட்டுறதுக்கான பணியை ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாம இறந்த குடும்பங்களுக்கு நீ நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நெத்தி அடி கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. உட்காந்து யோசிச்சிருப்பாங்க போல. இது எல்லாமே இந்த யுத்த நிறுத்தத்திலயுமே இந்த யுத்த காலத்திலயுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்களை பத்தி யோசிச்சிருக்காங்க போல. எப்பேற்பட்ட ஒரு ஒரு ராணுவம் பாத்தீங்களா, ஹமாஸ் ராணுவம் பெருமையா இருக்குங்க அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பாக்குறப்ப. அவங்க என்ன சொல்றாங்க, இடிச்ச வீடெல்லாம் கட்டி கொடுக்கறதுக்கான வேலையை நீ முதல் நாளே ஸ்டார்ட் பண்ணிடணும். மேலதிகமா இறந்த குடும்பங்களுக்கு நீ தான் நிவாரணம் கொடுக்கணும், நீ தானே கொன்னு குவிச்ச அநியாயமா அத்தனை பேருக்கு நீ தான் நிவாரணம் கொடுக்கணுன்ற மாதிரி நெத்தி அடி கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. மேலதிகமா எகிப்து, கத்தார் இவர்கள் எல்லாமே உதவி செஞ்சு 3ல இருந்து 5 வருஷத்துக்குள்ள காசா மறுபடியும் மீள் கட்டுமானம் செய்யப்படணும். அதாவது அனைத்து வீடுகளும் மறுபடியும் கட்டி கொடுக்கப்படணும். யார் யார் வீடெல்லாம் இடிச்சிங்களோ எல்லாருக்குமே வீடு கட்டி கொடுக்கப்படணுன்ற கத்தார், எகிப்து இவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யணுன்ற மாதிரி நெத்தியடி கோரிக்கைகளை இன்னைக்கு முதல்ல இதுல வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது நம்ம அடுத்து நம்ம பாக்குறப்ப ராணுவம் தொடர்பான நடவடிக்கை. இந்த ராணுவம் தொடர்பான நடவடிக்கை என்னன்னா, இந்த யுத்த நிறுத்தம் ஆரம்பிச்ச முதல் நாள்லயே எல்லா இஸ்ரேலிய துருப்பும் காசால இருந்து வெளியே போயிடணும். ஒரு நாய் கூட, இஸ்ரேல் நாய் ஒண்ணு கூட காசாக்குள்ள இருக்கக்கூடாது. இது எல்லாமே முதல்ல நீங்க பண்ணணும். முதல்ல காசால இருந்து இவங்க எல்லாம் வெளியே போகணும். அதை வந்து டொனால்டு ட்ரம்ப் உறுதிப்படுத்தணும். ஏன்னா இந்த 60 நாள் யுத்த நிறுத்தத்துல எந்த இஸ்ரேல் துருப்பும் உள்ள இருக்கக்கூடாது. எல்லா இஸ்ரேலிய நாய்களும் முதல் நாளே வெளியே போயிடணும். மேலதிகமா இது இந்த 60 நாள்ல யுத்தம் நடக்காம பாத்துக்கணும். எந்த விதமான தாக்குதலும் நடத்தாம பாத்துக்கணும். இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு யாருன்னா ட்ரம்ப். இந்த ட்ரம்ப் இதற்கான உத்தரவாதத்தை கொடுக்கணும்ன்ற மாதிரி அடுத்தடுத்த கோரிக்கைகளா வச்சிருக்கிறாங்க. அதாவது ட்ரம்ப் நீ தானே ஆடுற, இவனுங்களை நீ தான் கட்டி கட்டி வைக்கிறதுக்கு ஒரே ஒரு நூலு, சோ இவனுங்களை நீ தான் கட்டி வைக்கணும், இந்த 60 நாள்ல எவனும் தாக்குதல் நடத்தக்கூடாது, இதெல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும், இதற்கு நீ உத்தரவாதம் கொடுக்கணுன்ற மாதிரி முதல்ல இந்த ஒரு கோரிக்கையை ட்ரம்ப்புக்கும் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இறுதி கட்டமா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சுதந்திர பாலஸ்தீனத்தை நோக்கி போகணுன்றதுனால இப்ப யுத்த நிறுத்தத்தோட முதல் நாள்லயே பணைய கைதிகள் கொடுத்ததுக்கு அப்புறம் முதல் நாளே பேச்சுவார்த்தை நடத்தப்படணும். நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படணும். அதுக்கு என்னன்னா, இஸ்ரேல் சிறைகள்ல இருக்கிற எல்லா பாலஸ்தீன கைதிகளையும் விடுதலை பண்றதுக்கான முதல் ஒரு அமர்வு, ஒரு மீட்டிங் வச்சு இந்த 60 நாள்ல முதல் நாள்ல இது நடக்கணும். அப்புறம் கொஞ்சம் நடுவுல ஏதோ ஒரு நாள்ல வந்து நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான பேச்சு நடத்தணும். அதாவது முதல் பேச்சுவார்த்தையில என்ன நடக்கணும்னா, பணைய கைதிகள் எங்களோட அப்பாவி பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் சிறையில இருக்கிறாங்க, அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கான பேச்சுவார்த்தை நடக்கணும். ரெண்டாவது வந்து நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடக்கணும். மூன்றாவது பேச்சுவார்த்தையில என்ன நடக்கணும் அப்படின்னா, பாலஸ்தீனத்தை யார் ஆளணும், பாலஸ்தீனத்தை இதுல எந்த விதமான டவுட்டும் வேணா, பாலஸ்தீனத்தை காசா மக்கள்ல யாராவது ஒருத்தர் ஒரு சுயாதீன குழு தான் ஆளணும், நல்லா படித்தவர்கள் தான் ஆளுவாங்க, ஆனா வந்து ராணுவத்தை எங்க கண்ட்ரோல்ல வச்சிருப்போன்ற மாதிரி ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது காசாவுடைய ஆட்சி அதிகாரத்தை நல்லா படித்தவர்கள் சுயாதீன குழு கிட்ட நாங்க கொடுத்துருவோம், ஆனா ராணுவத்தை நாங்க தான் கைப்பற்றி வச்சுப்போம்னு சொல்லிட்டு இந்த விதமான ஒரு விஷயத்தையுமே ஹமாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த 3 பேச்சுவார்த்தை முதல் கட்டத்திலேருந்து 60வது நாளுக்குள்ள நடுவுல நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல கொஞ்சம் தாமதிச்சாலும் நாங்க நடுவுல கொடுக்க போறோம்னு சொன்னோம்ல, 30வது நாள் 50வது நாள் என்னம நாள்ல அது எல்லாத்தையுமே நிப்பாட்டிடுவோன்ற மாதிரி அவர்களை வேற வழியே இல்லை, இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு முதல் நாள்லயே அவனுங்க வந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் இந்த நிரந்தர பேச்சுவார்த்தையை கொண்டு போறதுக்காக சூப்பரா பிளான் போட்டு இன்னைக்கு இஸ்ரேல இந்த டிராப்ல மாட்ட வச்சிருக்கிறாங்க.
மேலதிகமா கத்தாரு, அமெரிக்கா, எகிப்து இவங்க எல்லாருமே எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும், 7 வருஷத்துக்கு இனிமேல் சண்டை இருக்கக்கூடாது பாலஸ்தீனத்து காசால, 7 வருஷத்துக்கு இனிமேல் இஸ்ரேல் எந்த விதமான தாக்குதலையும் காசால நடத்தக்கூடாது, இதற்கு நீங்க தான் உத்தரவாதம் கொடுக்கணும், அமெரிக்கா தான் உத்தரவாதம் கொடுக்கணும், எகிப்து தான், அப்புறம் கத்தார் இவர்கள் தான் உத்தரவாதம் கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அமெரிக்கா கூட நம்ம நம்ப முடியாது, ஆனா கத்தாரு எகிப்தை ஏதோ ஓரளவுக்கு நம்பலாம். இவர்கள் இந்த விஷயத்தை பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா 7 வருஷத்துக்கு இனிமேல் காசால யுத்தம் கிடையாது அப்படின்ற செய்திகள் பார்க்கப்படுது. மேலதிகமா இதற்கான முடிவுகளை யார் சொல்லுவாரு பாத்தீங்கன்னா ட்ரம்ப் தான் சொல்லுவாராம். அதாவது பேச்சுவார்த்தையை நடத்தி வைக்கிறது வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற விட்காஃப். இதற்கான முடிவுகளை யார் சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு அவன் சொல்ல மாட்டானா, விட்காஃப் சொல்ல மாட்டானா, ட்ரம்ப் தான் வந்து வெளிப்படையா அறிவிப்பாராம். எந்த நாள்ல இத்தனை இந்த யுத்த நிறுத்தம் நடக்கும், எத்தனை நாளுக்கு நடக்கும், இது எப்படி போகும்ன்ற எல்லா விஷயத்தையுமே டொனால்ட் ட்ரம்ப் தான் சொல்லுவாராம் அப்படின்ற செய்திகளுமே இன்றைக்கு வெளிவந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த செய்திகள் எல்லாமே நான் எதுல இருந்து எடுத்தேன் அப்படின்னா அல் ஜசீராவுடைய அரபு பக்கத்துல எடுத்தேன். அல் ஜசீரா வந்து இருக்கிறதுல ஒரு நல்ல ஊடகம் அவங்க தான், உண்மையா அப்படியே போட்டு உடைக்கிற ஊடகமும் அவங்க தான். இது வந்து கத்தார் தலைமையில நடக்கிற ஊடகம். ஸோ அதனால இவர்கள் முழுக்க முழுக்க உண்மை செய்திகளை தான் போடுவாங்க. இந்த செய்திகள் எல்லாமே அல் ஜசீராவோட அரபு பக்கத்துல வந்துருக்குது, போய் செக் பண்றவங்க பண்ணிக்கோங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டை இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டும் முன்னன் பின் முரம்பாக தான் போயிட்டு இருக்கு. இதுல சில திருத்தங்கள்லாம் பண்றாங்கன்றதெல்லாம் கேள்விப்படுறோம். ஸோ இது வந்து அபிஷியலா வெளியே வரப்பதான், இது யுத்த நிறுத்தம் வெளியே வரப்பதான் மேலதிகமான தகவல்கள் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இதற்கு வந்து அல்லாஹ் கடவுள் மனசு வைக்கணும், இந்த யுத்த நிறுத்தம் எப்படியாவது நடக்கணும், அந்த மக்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கணும். அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டாங்க, அவருடைய குடும்பங்களை இழந்துட்டாங்க, அப்பா அம்மா எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. அவர்களுக்கு நம்ம கொடுக்க போற ஒரே ஒரு அந்த பகரமா என்ன தெரியுமா நம்ம கொடுக்கலாம், அவர்களுக்குள்ள சுதந்திரம், சுதந்திரம், ஃப்ரீ palestine, அவ்வளவுதான் அவங்க கேட்கறாங்க. அதுக்காக தான் இவ்வளவு சண்டை போடுறாங்க, இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. ஸோ அந்த மக்களுக்கு அது கிடைக்கணும், அல்லாஹ் அதுக்கு உறுதுணையாக இருப்பான் என்று நம்ம நம்புவோம். அதே மாதிரி ஹமாஸையும் இறைவன் கைவிட மாட்டான். ஸோ இப்படிப்பட்ட செய்திகளை இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சேன், சேர்த்துட்டேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த செய்திகள் தான் அந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்ல இருந்தது. மேலதிகமா என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து palestine சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.